அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொன்று ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி மூணு தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு ஆய ஐநூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஜீரோ ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பது எழுநூற்றி எம் எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஜீரோ பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ட்ரிபிள் ஃபைவ். அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி ஐம்பது. இதில் முதல்ல நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். அறுநூற்றி முப்பத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு இரநூத்தி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல நம்பர் நானூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினேழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். நூற்றி எழுபத்தாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினஞ்சு இரநூத்தி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி மூணு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தம்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு நானூற்றஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரம். இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி எழுபது. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தொம்போது அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது தொள்ளாயிரம் எழுநூற்றி இருபது. இதில் முதல் நம்பர் ஐநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எழுநூற்றி எண்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு இரநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா.
நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.